Hi friends, welcome back to my channel Actress Jennifer. இன்னைக்கு என்னுடைய ஸ்டைலில் ரசம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ரசத்துக்கு வந்து மூணு தக்காளி வச்சுருக்கேன். இந்த மூணு தக்காளியும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் மூணு தக்காளி போட்டிருக்கேன் இல்லையா, கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றினா போதும். அப்படியே இதில் தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்தாச்சு, நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்படியே பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கிக்கணும். இப்போ இதை கரைச்சிட்டோம் இல்லையா, இப்போ இதில் இருக்கிற இந்த தக்காளியோடைய அந்த தோலுங்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தனியாக இப்படி பிழிஞ்சு ஒரு கிண்ணத்தில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அப்படியே சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகு சீரகம் வந்து சும்மா லைட்டாக அரைச்சிருக்கேன், ரொம்ப அரைச்சிட வேணாம். இதில் வந்து நம்ம அந்த பூண்டு, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தக்காளி எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். பூண்டு இதை சேர்த்துடலாம். அதே மாதிரி கொத்தமல்லியோடைய அந்த ஸ்டெம்ப் இருக்கும்ல அது. அடுத்தது தக்காளி. இதில் உங்களுக்கு காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் பாதி பச்சை மிளகா போடுறேன். இப்போ இது இப்படி லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். ஏன்னா ரொம்ப ஓட்டிட்டோம்னா நல்லா இருக்காது, அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும் அந்த மசாலாலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்தோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கொர கொரன்னு அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். ஓகே, ரசத்தை இப்போ தாளிச்சிடலாம். சூடாயிடுச்சு பேனு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, இதில் கடுகு சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலை, இதோடு கூட கொஞ்சம் பெருங்காயம். இப்போ இந்த ரசத்தை இதில் ஊற்றலாம்.
இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. லைட்டாக அந்த நுரை வரத்துக்கு முன்னாடியே இந்த ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொதிச்சிச்சுன்னா வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் இது அந்த லைட்டாக அந்த ஒரு கொதி வரும்போது ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ கொதி ஸ்டார்ட் ஆக போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.